சார் Ranipet low budget Saravanan பேசுவாங்க.
போடு சார், ராணி போட்டாலே பூஜை குட்டி சரவண பேசணும் பாருங்க.
சிவன சக்திய சேர்ந்த மாசுடா
எதிர்த்து நின்னா எவனோ தூசுடா.
தூசுடா. பாருங்க நல்லா இருக்குது. அருமையான ஐயப்பன் தரிசனம் பார்த்துட்டா செம்மையா சார். உண்மையா சொல்ல வேற மனசார உங்களுக்கு எல்லாம் வேணும் வந்தேன். வேற லெவல் சார். பாருங்க, நான் வந்து வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை வந்து அன்னதானம் பண்ணிடுவேன். அப்போ பார்த்தா வெள்ளிக்கிழமை என்னடா அதெல்லாம் பண்ணலாமான்னு யோசனை பண்ணியிருந்தேன். பம்பா நதியில் குளிச்சுட்டு வந்தோம். குளிச்சுட்டு வந்தால் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பேருக்கு அங்கே பண்ணிட்டு வந்தேன். பத்து இருபது பண்ணிட்டு வந்தேன். டிஃபன் மட்டும் கொடுத்துட்டு வந்தோம். எனக்கு கொஞ்சம் அரைக்குறையாக இருந்தது. ஏன்னா அந்த பணத்தை என்ன பண்ணோம், காரில் வச்சு லாக் பண்ணிட்டு இருந்தோம். என் கையில் காசு இல்லை. சரி மலை மேலாம் நம்ம போய் பண்ணலாம்னு சொல்லிட்டு போய் நானும் லாபம் இருந்துச்சு. மலை மேலே போக சொல்ல சாப்பாடு யாருக்கிட்டுமே அங்கே கொடுக்க முடியாது, பண்ண முடியாது. அங்கே பார்த்தா அந்த பழங்க தர்பூசணி பழம்லாம் வித்துச்சு. தர்பூசணி பழம் வச்சு அந்த வெள்ளரிக்காய் இதெல்லாம் மாட்டிங்க. கிட்டத்தட்ட நானும் எங்கள் தம்பியை கூட எல்லாமே சேர்ந்து போயிட்டு ஒரு பழம் எவ்வளோன்னு கேட்டாக்கா, பழம் மொத்தமாக கேட்டால் கிலோ இவ்வளோ சொன்னாங்க. வாங்கடா நாற்பது பழத்தை வாங்கணும். ரவுண்ட் ரவுண்டாக பழத்தை நாற்பது பழத்தை வாங்கி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு பண்ண மாதிரி வந்தேன். ஆயிரத்தி ஐநூறு பேர் கொடுத்தோம் பாருங்க. கட்சியில் நாடா துட்டுன்னு பார்த்தாக்கா ஏன் துட்டு இல்லை, எல்லாம் உங்க துட்டு தான். எப்படான்னு பார்த்தாக்கா யூடியூப்ல வந்துக்குது. நீங்க போட்ட ஒரு ஒரு லைக்கோ ஒரு ஒரு கமெண்ட்ஸோ பார்த்தா அது துட்டு இருக்குது. கிட்டத்தட்ட மொத்த துட்டு உங்களுக்கு தான் போய் அப்படியே போயிட்டு ஜிபேல பண்ணாக்கா அந்த துட்டு ஃபுல்லாக நீங்கள் அமிச்ச துட்டு. நேற்று பார்த்தா எனக்கு அந்த யூடியூப்ல வர வருமானம் அந்த டேட்டு காசு வந்துடுச்சு பாருங்க. ஆண்டவர் ரூபனால உங்க ரூபத்தினால நான் அன்னதானம் நேற்று பண்ண பாருங்க. இதுக்கெல்லாம் யாரு காரணம்? என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார். ரொம்ப சொல்ல எவ்வளோ சந்தோஷமா தெரியுமா இது. அப்போதான் நினச்சேன் பரவாயில்ல நம்ம மக்கள் நம்ம கூட இருக்கிறான்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நீங்க போடுற ஒரு ஒரு லைக்கும் ஒரு ஒரு கமெண்ட்ஸும் வேற லெவல் சும்மா தெரிவிக்கிறோம் சார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு சார். நான் அப்படியே பார்க்க பார்க்க அப்படியே ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் ஆறாயிரம் ரூபாய் இருந்துச்சு, ஏழாயிரம் எட்டாயிரம் ரூபாய் இருந்து எட்டாயிரம் ரூபாய் பழத்தை வாங்கினோம். வாங்கி எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ஆயிரம் ரூபாய் வரவங்களாம் குத்துனே இருந்தோம். நான் கொஞ்சம் குத்தேன், எங்கள் தம்பி கொஞ்சம், எல்லாம் குத்தோம். எவ்வளோ தெரியுமா? யாருன்னா செஞ்சிருப்பாங்கன்னு தெரியல. சபரிமலை மேலே போய் அன்னதானம் பண்ணுறது பெரிய விஷயம். மனசார உங்களுக்கு வேண்டின்னு பண்ண வந்தேன், நல்லா இருக்கணும், எண்ணம் போல் வாழ்க்கை. அது இல்லாமல் பார்த்துட்டு வந்துட்டோம். நேற்று நைட்டு வந்து பத்து இருந்து டயர்டாச்சு, பத்து எழுந்துருந்தோம். கட்சியில் பார்த்தா நிறையா கார் வந்துக்குது பாருங்க. அஞ்சு வண்டி விதவிதமாக அது வித்தா சரவணன் தான் விற்கணும், வேற யார்கிட்ட விற்கணும் வெயிட் பண்ணியிருந்தாங்க பொழுது. வந்து காலைல வந்து இவ்வளோ இருந்துச்சு. சரி வீடியோ போடலாம் வந்துக்கிறேன் பாருங்க. சில பல முக்கியமான விஷயம்லாம் சொல்கிறேன் பாரு, கேட்டு இருந்தீங்க. முதல்ல வண்டியை பற்றி சொல்லிடுறேன். அடா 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 வண்டியா இது சும்மா தெறி கூடுற வண்டி சார், தரமான வண்டி சார். ஐயா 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 சார், இந்த மாதிரி வண்டி நான் பார்த்ததே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு உண்டா ஐயான்னு ஒரே ஓனர் சார்.
கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு சும்மா பக்காவே சார். பெட்ரோல் வண்டியை யாரையும் விட்டுறாதீங்க. கஸ்டமர் ரெண்டே கால் ரூபா சொல்லி ரெண்டு ரூபா சொல்ல, சத்தியமா ரெண்டு ரூபா போக சொல்ல, ரெண்டு ஒச்சி தான் போக சொல்ல. கிட்டவா பணத்தை கண்ணில் காட்டுங்க. ஒரு ஒன்று தொண்ணூறு, ஒரு ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம், ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்லி கிட்டவா பணத்தை கண்ணில் காட்டு, கண்டிப்பா தரேன். சரியான வண்டி, பதினொன்று பன்னெண்டு ரிஸ்ட், சிங்கிள் ஓனரு, தரமான வண்டி. உள்ள இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்க. அடுத்து பாருங்க உண்டாய் கெட்ஸு. உண்டாய் கெட்ஸு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, எஃப்சிஎஸ் எல்லாம் கரண்ட்டு, அள்ளின்னு போங்க. எவ்வளோக்கியா? ஒரு ரூபாய்க்கியா? எவ்வளோக்கியா? ஒரு ரூபா, ஒரு ரூபா, ஒரு ரூபா, ஒரு ரூபா, ஒரு ரூபா, ஒரு ரூபா, ஒரு ரூபாய்க்கு இந்த வண்டி அள்ளிமான வண்டி. ஒரு லட்ச ரூபா சார். ஒரு ரூபா நினச்சி ஒரு ரூபா, ஒரு லட்ச ரூபா. அருமையான வண்டி பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு சார், பன்னெண்டு மாடலு, ரெண்டு ஓனரு, டீசல் வண்டி. அதாவது மகேந்திரா வெரிட்டோ டீசல் இருபது வரும் சார் மைலேஜ். சரியான வண்டி, தரமான வண்டி சார். நம்ம தரப்போற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட். எவ்வளோ கேட்டால் நீ ஆசை போயிடுங்க. ரெண்டு லட்ச ரூபா கஸ்டமர் கேட்குறான், கெட்டவா ரெண்டை ஓட்டிக்கலாம் சார். உடச்சி வாங்கி தரேன் பாருங்க. நாளைக்கு சண்டே, நாளைக்கு ஆஃப் டே மட்டும் இருப்பேன். அடுத்து பாருங்க, உலகத்திலேயே பார்க்காத வண்டி எர்டிகா. சரியான வண்டி சார், தரமான வண்டி சார் எர்டிகா, அருமையான வண்டி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலு, ஒரே ஓனர், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட சார் வண்டி. ஹைப்ரிட் மாடல் வண்டி, அஞ்சு டயரு ஒரிஜினல் டயரு, தரமான வண்டி பாருங்க. கஸ்டமர் எட்டு ரூபா சொல்லி ஏழு ஐம்பது கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஏழு ஐம்பது உடைத்தான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. ஒரே ஓனர் சார், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு சார். ஒரு சின்ன ஒரு மாற்றம், அவர் வீட்டான வந்து கொஞ்சம் லைட்டாக அடிபட்டுச்சு அந்த இடத்துல ஃப்ரண்ட்டு மட்டும். இதுக்கு மட்டுமே மொத்தமாக சேர்த்து ஆறரை லட்ச ரூபா செலவு பண்ணிக்கிறேன்னு என்கிட்ட சொன்னார். ஆனால் அதுக்கான பில் இருக்குது, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. கிட்ட வாங்க, கஸ்டமர்கிட்ட எவ்வளோ நான் உடச்சி பேச மாட்டேன், இருக்கிறத சொல்லி கொடுப்பேன் சார். சும்மா நான் இந்த ஓஹோ எந்த ஆஹான்னு சொல்ல மாட்டேன் சார். பெட்ரோல் நச்சுக்கு பிறகு டீசல் வண்டி நல்லா இருக்கும். T N twenty three number diesel வண்டி விட்றாதீங்க. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏழு ஐம்பது கேட்குறாங்க, ஏழு ஐம்பது உடச்சி தர்றேன். அடுத்து பாருங்க ஸ்விஃப்ட்டு பாருங்க. ஸ்விஃப்ட் இருந்து விடிஐ ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடலு. இன்னைக்கெல்லாம் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஏழு ரூபாய், ஏழாயிரம் ரூபாய், ஆறாயிரம் ரூபாய் போய் நிற்குது. ஆவரேஜ் பார்த்தாங்க ஆறு ரூபாய்க்கு போய் சார். என் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐம்பது கேட்குறாரு. கிட்ட வந்துன்னா அந்த அஞ்சு ஐம்பது உடைக்கிறதுக்கு வாய்ப்பு கொடு. பத்தொம்போது மாதிரி டீசல் வண்டி, ஒரே ஓனரு, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. இதில் ஒரே ஒரு சின்ன இது sir, left side dry shaft, இது லெஃப்ட் சைடு சாப்ஜர் மட்டும் ஒன்று போடணும், அதை மட்டும் போட்டுங்க. இருக்கிற பொருள் தான். உள்ள இன்ட்லாம் காட்டுற மாதிரி வெளில தரமான வண்டி தான், விட்டுறாதீங்க, வந்து பாருங்க.
வண்டி நம்பர் பார்த்து முதல்ல நம்பர் கேட்குறேங்க அடிக்கடி.
ஆமாம், டிஎன் டுவெண்ட்டி சிக்யூ தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி மூணு வந்து பாருங்க வாங்க. எழுபத்தொம்பது இருபத்தி மூணு.
நல்லா இருக்கும் அங்கிளாண்டி. இப்போ ரெட் கலரு பக்காவாக இருக்கும் அங்கிளாண்டி. டயர்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். நாலு வீல் நாலு வீல் அட்டகாசமாக இருக்குது. சீட் கவர்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்பி வாங்க, நம்பிக்கையே போங்க. பாருங்கள், உள்ளே பாருங்கள், இன்டீரியர் அழகாக இருக்கு பாருங்கள். சல்ல கொட்டிங்க ஷிஃப்ட்டு அட்டகாசமாக இருக்கும். வந்து எடுத்துன்னு போங்க, நல்லா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலில் சூப்பராக இருக்கும். ஷிஃப்ட்டு விட்றாதீங்க. We shape வண்டிங்க, வண்டி சூப்பராக இருக்கும். நியூ ஷேப்புங்க, செம்மையாக இருக்குங்க. லேட்டஸ்ட் மாடல் வண்டி செம்மையாக இருக்குது. நிறைய பேர் ஷிஃப்ட்டு தான் கேட்குறீங்க. அதே மாதிரி பாருங்கள், எர்டிகா பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. வீடியோங்க, வீடியோ இன்ஜின் சூப்பராக. நாலு விண்டோ பவர் விண்டோ, நாலு டயர் புது டயர், அப்போலோ டயரு, செம்மையாக இருக்குங்க வண்டி. ஒரு ஏழு பேர் தாராளமாக போகலாங்க. அட்டகாசமாக இருக்கும் வண்டி. நல்லா இருக்கு பாருங்கள். சீட் கவர்லாம் ஜம்முன்னு கஞ்சி போகலாங்க ஒரு ஏழு பேர் அழகா. ஏசி செம்மையாக இருக்கு அங்கிள் ஆண்டி, அட்டகாசமாக இருக்குது. ஏசி நல்லா இருக்கு பாருங்க. ஸ்மார்ட் ஹைப்ரிடு செம்மையாக இருக்கு. லோகன் பாருங்க, லோகன் சொல்கிறதோட வெரிட்டா வெரிட்டோ அட்டகாசமாக இருக்கு பாருங்க. நாலு வீலும் அழகு வீலு செம்மையாக இருக்குது. டீசல் வண்டிங்க, இருபத்தஞ்சி வரும் மைலேஜ். ப்ரௌன் கலர் வண்டி செம்மையாக இருக்குது, விட்றாதீங்க. சீட் கவர்லாம் பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. தாராளமாக ஒரு அஞ்சு பேர் போகலாங்க வண்டியில், அழகாக இருக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். புது டயரு, நாலு வீல் நாலு வீலு, ஏசி பக்காவாக இருக்குது. வாங்க, நம்பி வாங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள். லுக்கே பாருங்கள், அது லுக்கே பார்த்தீங்கன்னா அப்படியே டிஃப்ரெண்ட்டாக அப்படியே வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்கும் பாருங்கள். கெட்ஸு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. கஸ்டமர் அழகாக செலவு பண்ணி அழகாக வச்சுருக்காரு குழந்த மாதிரி வண்டியை. சூப்பராக பாருங்கள். இதுவும் மெரூன் கலர் கரெக்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த கண்ணாடி மட்டும் ஸ்க்ராட்சாக இருக்குது, அது மட்டும் மாற்றிங்க அங்கிள் ஆண்டி, வேறு லெவலில் இருக்கும். நம்ம இருக்கிறது இருக்குது தான் இருக்குது சொல்ல போகிறோம் அங்கிள் ஆண்டி. கஷ்டப்பட்டு அவ்வளோ தூரம் நம்பி வரீங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், ஒரு ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா இருக்கு பாருங்கள் இன்டீரியர்லாம். தாராளமாக ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு பேர் போகலாம். சின்ன வண்டி அழகாக இருக்கும். பவர் விண்டோ, நாலு விண்டோ பவர் விண்டோ. இன்றைக்கி ரேட் ஆல்டோ பார்த்தீங்கன்னா மூணு ரூபா மூணே கால் ரூபா வருது. அழகாக நீங்கள் அந்த அளவு கெட்ஸ் வந்து போனீங்கன்னா நல்லாயிருக்கும். நாலு பேர் ஒரு அஞ்சு பேர் சூப்பராக போகலாம். வெறும் ஒரு லட்ச ரூபா சொல்லிக்கிறாங்க கஸ்டமர். வாங்க, நல்லா இருக்கும் அங்கிள் ஆண்டி. வாங்க அங்கிள் ஆண்டி. இயான் பாருங்க, சில்வர் கலர் சூப்பராக இருக்குது. நாலு வீலும் புது டயரு, அட்டகாசமாக இருக்குது பாருங்க. ஸ்டேரிங்லாம் பாருங்க, சீட் கவர்லாம் பாருங்க, சூப்பராக இருக்குது. இதுவும் நல்லாயிருக்கும், இயானும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஹோண்டா இயான் இதுவும் நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்கும் அங்கிள் ஆண்டி.
பக்காவாக இருக்கும் பாருங்க. வீடியோவே பா பார்க்காதீங்க அங்கிள் ஆண்டி, நேரில் வந்துடுங்க. அப்போ தான் உங்களுக்கும் கொஞ்சம் ஐடியா வரும் நம்ம கார் எடுக்கணும்னு சொல்லிட்டு. நேரில் வாங்க, கம்மி ரேட்டு தான் பேசிக்கலாம் வாங்க. நாங்கள் வீடியோ சொல்கிறதும் நேர்லேயே ரொம்ப கம்மியாக தரோம். நீங்களும் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் நம்பி வாங்க, நம்பிக்கையாக திருப்பாங்க. நல்லா இருக்கும். ஐயானோ ஒரு நாலு வண்டி நாலு அஞ்சு வண்டி வந்துக்குது, சூப்பராக இருக்கும், விட்றாதீங்க, அட்டகாசமாக இருக்கும். அதில் ஆஃப் டே தான் கடை. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வேறு. எவ்வளோ சீக்கிரம் உங்களால் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து கார் வந்து எடுத்துகிட்டு போயிடுங்க.
பாருங்க, நம்ம இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைப்பா திருச்செந்தூர் முருகன். யாரு கேட்டால் சொல்லுவாங்க. சொல்ல வாங்க, நேரடியாக வாங்க, நிறைய வண்டி தரேன், எடுத்துன்னு போங்க, நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன், தயவுசெய்து வண்டி ஓட்ட சொல்ல சேஃப்டி டிரைவிங்கை கரெக்டாக பண்ணுங்க. இது முக்கியமாக ஒரு நடந்தது. நம்ம ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த ஒரு ஐயர் வந்து இன்றைக்கி என் ஆஃபீஸ் கடைக்கு வந்தார். அவர் நடந்தது ஒன்று சொல்கிறேன், உண்மையிலே சொல்கிறேன், என் கண் கலங்கி போச்சு. அது டாக்டர் வேறு, அவங்க பையன் டாக்டர் வேறு. நடந்தது சொல்கிறேன்னு சொல்லிட்டு கேளுங்க. ஏதாவது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் லாரி ஓட்டுவாங்க, பஸ்ஸு ஓட்டுவாங்க. பார்த்தீங்கன்னாக்கா வெடிகாலம் அந்த பன்னெண்டுலேருந்து மூணு மணிக்கு தூக்க கலக்கம். தயவுசெய்து ரெண்டு மணி நேரம் நிறுத்தி, ஒரு மணி நேரம் நிறுத்தி, ஒரு இடத்துல ஒரு பெட்ரோல் பங்கை நிறுத்திவாது ரெஸ்ட் எடுத்துட்டு வண்டி எடுங்க. ஏன்னா எங்களுக்கே நடந்திருக்கும். நேற்று நாங்கள் சபரிமலை போக சொல்லும், எங்கள் டிரைவர் ஓட்டி மாதிரி அவரும் வந்து கண் கலக்கத்துல. ஆனால் என் தம்பி இறங்கி நான் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு இறங்கி பாருங்க. ஏன்னாக்கா அவர் என்ன பண்ணார், என் ஆஃபீஸ்க்கு வந்தார் காலைல வந்து. ஸ்ரீரங்கம் ஐயர் அவர் நல்லா செம படிப்பு அவருக்கு, ரெண்டு பிள்ளைங்க நல்லா படிக்க வச்சு டாக்டர் ஆகிட்டார். நம்ம திருச்சியில் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து டாக்டராக இருந்தவர், நல்லா வேலை செய்தார். அதோட நல்லா வேலை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பஸ்ஸில் ஏறி ரெண்டு பிள்ளையும் வந்து எடுத்துன்னு போயிடறாங்க. ரெண்டு பிள்ளைக்கும் வேலை கிடச்சி, ரெண்டு பேருக்குமே போலீஸ் வேலை, இது டாக்டர் வேலை கிடச்சிது. சென்னைக்கு போகிறாங்க. அப்போது என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டு என்ன பண்ணுறாரு அவர், புது புது ட்ரெஸ்ஸுங்க போயிட்டு திருச்சியில் போய் எல்லா ட்ரெஸ் எடுத்துக்கிறாரு. பசங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு டீசெண்டாக எடுத்து அழகாக எடுத்துன்னு பஸ்ஸில் போய்க்கிறாங்க. வெறும் இருபத்தா இருபத்தாறு வயசு தான். ரெண்டு புள்ளையில் ரெண்டு பிள்ளைங்க வேலை கிடச்சிது. அதில் ஒரு புள்ள என்ன பண்ணார், வேலை கிடச்சி சொல்லிட்டு பஸ்ஸில் போய்க்கிறாங்க. போக சொல்ல பார்த்தீங்கன்னா நம்ம படாலம்னு சொல்லிட்டு ஒரு ஊர், சென்னை படாலம்னு சொல்லிட்டு, அங்கே வந்து ஒரு கரும்பு லாரி வந்து நின்று இருக்குது. வண்டி பிரேக் லெவன் ஆகி நின்றுக்குது. தூக்க காலத்தில் பஸ்ஸில் அடி செம்ம அடி இடிச்சு லெஃப்ட் சைடில் உட்காந்துக்கிறாரு. அந்த சைடு ஃபுல்லாக அடிச்சு இது யூடியூப்பில் வந்துருக்குது. இது அவர் சொல்ல சொல்ல அவங்க பையன் இறந்துட்டாப்லையா. படால் ஆக்ஷன் போட்டால் வந்துடும். அதில் அவங்க பையன் இறந்துட்டாப்புல, டாக்டர் இறந்துட்டாப்புல. அவர் அழுதா இருப்பார். எப்படி தெரியுமா அழுதாங்கட்ட, அஞ்சு கோடியே போயிடுச்சு, அஞ்சு கோடி அஞ்சு லட்சம் போயிடுச்சு சரவணாம்னு அழுகுறாரு.
நான் அஞ்சு லட்சம் கோடி கோடியாக பணத்தை கொடுத்து நான் செலவு பண்ணி வீணாக போச்சு என் காசு அப்படின்னு அழுதார் ஓனு. என்னண்ணா அஞ்சு கோடி அஞ்சு லட்சம் செலவாயிடுச்சு, அஞ்சு கோடி செலவாயிடுச்சு கத்துறேன் அழுகுறான்னு கேரா. என்னன்னு பார்த்தாக்கா, என் பையன் சம்பாதிச்சு இல்லை, என் புள்ள இன்னைக்கு டாக்டர் ஆனா அஞ்சு கோடி ஜனங்களை வந்து காப்பாத்திருப்பான் என் பையன் அடிச்சு சொல்ல சார். சொல்ல சொல்ல எனக்கு அப்படியே சிலுத்து போச்சு. அப்படியே அஞ்சு கோடி ஜனங்களை காப்பாத்திருப்பான், அஞ்சு லட்சம் பசங்களை காப்பாத்திருப்பான் என் பையன் அப்படியே ஓன் அழுத்துட்டார். இப்படி சொல்ல சொல்ல அவர் கோடி லட்சம் சம்பாதிச்சு பெருசு கிடையாது, என் பையன் சம்பாதிச்சல இவ்வளோ அஞ்சு கோடி ஜனங்களை அஞ்சு கோடி மக்களை வந்து சம்பாதிச்சிருப்பான், ரெண்டாவது அந்த உயிரில் காப்பாத்திருப்பான் அப்படின்னு ஓன் அழுகுறாரு. அவர் சொல்ல சொல்ல எனக்கு அழ வந்துச்சு. எனக்கு இனிமே சொல்கிறேன் பாருங்க, தயவுசெய்து சொல்கிறேன், டிரைவர் ஆகட்டும் யார் ஆகட்டுங்க, நம்ம வந்து கண்ணு கருத்துமாக போங்க, கண்ணு கருத்துமாக வாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தயவுசெய்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு மணி நேரம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போங்க. எல்லா அண்ணனுங்களும் சொல்கிறேன் பாருங்க, இந்த லாரி ஓட்டுறாங்க டிரைவர் பாருங்கள், நைட்டு தான் ட்ராவல் பண்ணுறாங்க, உஷாராக போங்க உஷாராக வாங்க. எல்லாருக்கும் நான் சொல்கிறேன் பாருங்க, இன்னைக்கு உயிரே போயிடுச்சு, ஒன்றுமே இல்லை. அவர் சொன்ன ஒரு வார்த்தை அப்படியே சொல்கிறாரு, அப்படி என் பையன் சம்பாதிச்சா அஞ்சு கோடி ரூபா சம்பாதிச்சல, அஞ்சு கோடி ஜனங்களை காப்பாற்றிருப்பான் அப்படின்னு சொல்கிற வார்த்தை யாருமே அந்த உலகத்தை சொல்லியிருக்க மாட்டாங்க. ஒரு ஐயரு, நல்ல ஐயரு வந்து ஸ்ரீரங்க ஐயரில் வந்து என்ன ஃபேமஸானவர், அப்படியே கண்ணி விட்டு அழுதுட்டு போயிட்டார் அவர். அந்த வீடியோ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஹாஸ்பிட்டலே இருந்து இப்போ தான் ரெடியாக வந்தாப்புல வந்து என் வீடியோ ரெகுலராக பார்ப்பேன். என் பையன் சொன்ன ஒரே வார்த்தை, அப்பா அந்த அண்ணங்கிட்ட போயிட்டு கார் ஒன்று எடுத்து கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு உயிரை விட்டாராம். அதனால் வந்து அவன் பையன் இன்னொரு பையன் இருக்கிறாப்பெல்லாம் அந்த பையன் என் தம்பிக்கு எடுத்து கொடுக்கணும், ஆ சாரி தம்பிக்காரன் இருந்துட்டாப்புல அண்ணன்காரன் மட்டும் உயிரை கிடையாது, எங்கள் அண்ணனுக்கு எடுத்து கொடுப்பான்னு சொல்லிட்டு போனாரா. அதனால் அவரும் டாக்டர் தான். அதனால் வந்து என்கிட்ட ஒரு வந்து கார் பார்த்தாரு, நல்லா இல்லைன்னா இந்த கார் அவர் பார்த்துருந்தா கண்டிப்பாக அந்த கார் வந்து எடுப்பாருன்னு நினைக்கிறேன், ஷிஃப்ட்டு. ஏன்னா இப்போ தான் வந்தது, அதனால் வந்து எடுப்பாருன்னு ஒரு ஆசை. அந்த மனசார அந்த மனசார வாத்துங்க அவர். நான் எடிங்களே போட போகிறேன். அதாவது திருச்சங்க திரு ஸ்ரீரங்க ஐயரு சொன்ன வார்த்தை சொல்லிட்டு போட போகிறேன், எல்லாம் கேளுங்க. நம்ம என்னதான் சம்பாதிச்சாலும் கோடி கோடியாக வரப்போது எவ்வளோ ஆசைப்பட்டுருப்பாரு அவங்க அப்பா, என் புள்ள இப்படி வந்திருப்பான், அவங்கள எப்படி வந்திருப்பான்னு நல்லா படிச்சு எல்லாத்தையும் என் சொத்தே போச்சேன்னு அழுகுறாரு ஓலா. அப்படியே சொன்ன வார்த்தை கண்களையும் கதிகள்லையும் போயிடுச்சு அப்படியே. அதனால சொல்கிறேன் பாருங்க, உஷாராக இருங்க, டிரைவர் சேஃப்டி பண்ணுங்க, சீட்டு பெல்ட்டு போடுங்க, நல்லா நாலு வீல் காற்று இருக்குதா செக் பண்ணின்னு போங்க. தூக்க கலக்கஞ்சா இப்போ நான் கரெக்டாக ம நைட்டு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறேன், நாலு மணிலேருந்து அஞ்சு மணிக்கு தூக்க கலக்கம். ஒரு ஓரமாக பங்க்கில் ஸ்டாப் பண்ணிட்டு படுத்து எழுந்துட்டு கூட ஒரு மாதிரி கழிச்சு கொடுப்பாங்க. இது நல்லது என்றைக்குமே. டூ வீலர் போக சொல்ல கம்பல்சரி ஹெல்மெட் போடுங்க, எல்லாம் சேஃப்டியாக இருங்க.
நல்லா இருப்போம் சார், எண்ணம் போல் வாழ்க்கை. அவர் அவர் பேர் கூட சொல்ல மாட்டேன், பிரேம்குமார்னு சொன்னார். அந்த குழந்தைய மனசார வாழ்த்துங்க, அந்த ஆத்மா சாந்தி அடையணும். நல்லாக்கா இருபத்தி நாலு வயசு இதுவே போயிடுச்சு, இருபத்தாறு வயசு என்ன பண்ணுறது பாருங்கள். நல்லா படிப்பு, நல்ல டேலண்ட்டு. அவர் சொல்கிற நிறைய வார்த்தை இருக்குது, என்னால் சொல்ல முடியல. அவர் சொன்ன வார்த்தைலாம் சில நான் மறந்துட்டேன். நான் எனக்கு படிப்பறிவு கம்மி சார், ஆனால் அனுபவம் கொஞ்சம் அதிகமாக சார். எல்லா கிட்டத்தட்ட இவ்வளோ பேர் வராங்க, ஒவ்வொருத்தர் சொல்கிற அனுபவம் தான் சார் எனக்கு அதிகமாக கண்டி படிப்பு ரொம்ப கம்மி தான் சார். இன்னைக்கு ஒரு இங்கிலீஷ் கூட பேச, இந்த வண்டி பற்றி கூட எனக்கு தெரியாது. என்னை இங்கிலீஷ்லாம் பேச வச்சாங்க சார். என்ன இந்த ஒரு இனோவா இங்கிலீஷில் பேச சொன்னாங்க, நான் பேசினேன், தெரியல எனக்கு, ஏன் போய் பரியல. இன்னைக்கு என் பையன் வந்து படிச்சுக்கிறான் சார், இவன் எனக்கு சொல்லிக்கிறான் சார். எனக்கு போதும் சார், எனக்கு இது போதும் சார். என் பையன் இங்கிலீஷில் பேசுகிறான் சார், எனக்கு சந்தோஷமாக இருக்குது சார். எனக்கு என் குட்டி மணி எங்க தம்பி பையன் அவன் பேசுகிறான், சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இது சார் நல்லா இருப்போம் சார், என்ன போல் வாழ்க்கை நல்லா இருப்போம். ஒரு முக்கியமான இன்னொரு விஷயம் சொல்லலாம்னு மறந்துட்டேன். இந்த நம்ம சபரிமலை போஸ்டர் பார்த்தா ஒரு அண்ணன் வந்து நீங்கள் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நான் அன்னதானம் பண்ண சொல்ல, நம்ம தேனி சார்ந்தவர் ராமுன்னு சொல்லிட்டு வந்துரு. அவர் ஒரு ஐநூறுரூபா அட்வான்ஸ் பண்ணார். என் நம்பர் வந்து தொள்ளாயிரத்தி எட்டு நம்பர், இது சரவணன் ஜிபேன்னு வருது. அதில் அமிச்சார் எனக்கு. நான் சொன்னேன் என்ன நம்பர்னா டபுள் நைன் ஃபோர் த்ரீ தொள்ளாயிரத்தி எட்டு நம்பர் வரும் லாஸ்ட்டாக. அதில் வந்து சரவணன் ஜிபே வரும், சரவணன் சரவணன் ஜிபே அந்த மாதிரி எனக்கு அதில் ஒரு ஆயிரரூபா அமிச்சார். இன்னொருத்தர் ஒரு ஐநூறுரூபா அமிச்சார். அது கம்பத்தில் ஒருத்தர் அமிச்சார். அதில் இங்கேருந்து வர சொல்லியே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஒரு மணிக்கு வர சொல்ல வந்தோம், நம்ம என்ன ஊர் இங்கே வந்து என்ன ஊர் வந்து சொன்னார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையை சேர்ந்த சென்னையிலேருந்து வராரு அவர். அவர் பேர் ராஜான்னு சொல்லிட்டு அவரும் ஒரு ஐநூறுரூவா அமிச்சாப்புல. அதில் நம்ம காட்பாடி சேர்ந்த தியாகுன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு ஆயிரரூவா அமிச்சாப்புல. நிறைய பேர் வந்து கூகுள் பேல அமிச்சானா கோயிலுக்கு போகிறேன்னா என்ன நான் மனசார எதனா பண்ணுங்கண்ணான்னு சொல்லிட்டு எனக்கு அமிச்சாப்புல ஜிபேல. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இதெல்லாம் சேர்ந்து பண்ண தானம் எல்லாருக்குமே. ஆனால் எங்கள் அண்ணன் சொல்லி கொடுத்தாரு, எங்கள் அண்ணன் தான் சொல்லுவேன் நான் பெருமாளா. அண்ணனா யார் தெரியுங்களா? எம்ஜி ராமச்சந்திரன். சில சில கருத்து சொல்ல எம்ஜிஆர். நான் ஐயான்னு கூப்பிடுவேன், அண்ணான்னு கூப்பிடுவேன், நீங்களாம் நம்ம தலைவரும் கூப்பிடுவீங்க. அவர் சொன்ன சில சில கருத்துங்களை நம்ம சம்பாதிக்கிறத வந்து எதுக்கு சம்பாதிச்சன்றதை விட யாரு பேருக்கு நல்லது செய்திருப்பானு அவர் சொன்ன பாட்டே போட்டு என்ன பாட்டோ பாடணும் வர முடியாது. மூன்று எழுத்தில் மூச்சு இருக்கும், முடிந்திருக்கும் பேச்சு இருக்கும். கேப்டன் விஜயகாந்த் சோ பாடுகிறாரு. கேப்டன் விஜயகாந்த் குடிகாரன் என்னன்னா பேசுனாங்க. அவர் இறந்த பிறகு பாருங்க என்ன பேர் பற்றி அவருக்கு, நல்ல நல்ல பேர். அதனால இருக்கும்போது வந்து ஏத்தல, இல்லாத போது அவருடைய அருமை பெருமை தெரியுன்ற மாதிரி இருக்கும்போது ஒன்று அதான் சொல்ற எம்ஜிஆர் சொல்லிட்டு பாட்டே பாட்டு போனார். மூன்று எழுத்தில் மூச்சு இருக்கும், முடிந்திருக்கும் பேச்சு இருக்கும். அது மட்டும் தான் நாளைக்கு இறந்துட்டாலும் அது நினைவு இருக்கணும் என்னைக்குமே சொல்லிட்டு நல்லா பாட்டு போனார். அதனால சொல்கிறேன், நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. புதுசாக வீடியோ பார்க்குறது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த வீடியோ லைவாக வரும் சார். எல்லா வண்டியிலும் ஏசி சும்மா ஜில்லுன்னு வரும் சார். எல்லாமே எப்படி இருக்கா? ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்பு இருக்கா. ஏசி எப்படி இருக்கா? சும்மா சில்லுன்னு இருக்கும். சார் நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க.
நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா கும்முன்னு இருக்கும். பணத்தோட வர்றீங்க, வந்தாவ போறீங்க.
நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. Diesel diesel.
petrol Petrol
அடுத்து என்ன சொல்லுவீங்க? ஆனா சொல்லு, நான் சொல்லுவேன்னு சொல்லுவீங்களா? யாருன்னா சொல்ல சொன்னால? யாருக்கோசம்?
என் அங்கிள் ஆண்டி காசா, என் அன்பு செல்லுங்க காசா, என் அன்பு உயிர்களுக்கு தோசை.
என் மக்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம். தோசை தோசை விட்டுறாதீங்க, நல்லா இருப்பேன் சார். எண்ணம் போல் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும் சார் வாழ்க்கையில். நேற்று பாருங்க, சரியான சந்தோஷம் சார். அந்த வீடியோ கூட ஜாயின் பண்ணி போட பாருங்க. எங்க சா எங்க சாமி கருப்பு சாமின்னு பாட்டு பண்ண ஒரு ஞாபகம் சார். நீ என்னதான் கோடி கோடியா பணம் கொடுத்தா கூட அந்த சந்தோஷம் வராது சார். இப்போ இந்தா சரவணா ஒரு பத்தாயிரம் வச்சுக்கோ, நீ சந்தோஷமா இருந்தா இருக்க முடியாது பாருங்க. எல்லாமே சேர்ந்து போனோம். ஆளுக்கு ஐநூறு ஐநூறுபா ஆயிரம் ஆயிரம் ரூபா போட்டு மாலை போட்டு போனோம். எல்லாம் ஒரு அஞ்சாயிரம் ஆறாயிரம் ஆச்சு. எங்களுக்கு ஒரு ரீஸ் ஏழாயிரம் ரூபாய் ஆச்சு. போட்டு சந்தோஷமாக கும்பலாக போயிட்டோம். ஃப்ரெண்ட்ஷிப்போடு போயிட்டு வந்தோம். அந்த வீட்டு ஞாபகம் கூட கொஞ்சம் கூட இல்லை. உங்கள் ஞாபகம் கூட மறந்துட்டேன் நான். ஒரு சின்ன ஒரு விஷயமும் சொல்லிடு, நல்லா கேட்டுங்க. நல்லவனோட வாழ்ந்து பாருங்க, நல்லதை கற்றுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உழைக்கிறவனோட வந்து பாருங்க, உயர்வாக இருந்து பார்க்கலாம். எவன் ஒருத்தன் கஷ்டப்படுறானோ அவனுக்கு கூட பழகி பாருங்க, அடுத்த ஸ்டெப்புக்கு நீ போகலாம். இதுதான் சார் உண்மை. அதோட கீழே பார்த்தீங்கன்னா அதோட கீழே தான் அப்படி உட்காந்து தான் போகணும், அடுத்த ஸ்டெப் போக முடியாது சார். இதில் வந்து மூணு ரகம் சார். நல்லவங்களோட பழகி பாருங்க, நல்லா இருப்போம். இந்த பிளகா பிளகான்னு கேள்விப்பட்டுக்குது, அவங்களோட பழகி பாருங்க, பிளகாமே தான் போயிடணும். நல்லவோட வயசானவங்களோட பழகி பாருங்க, அவங்களோட ஏன்னா அதோட அனுபவம் முன் அனுபவம் நிறைய இருக்குது சார். அனுபவம் சார் முக்கியமாக ஒன்று மறந்த சார், பெத்த தாய் தப்பு விட்டுறாதீங்க சார். அவங்களுடைய அனுபவம் தான் சார் ரொம்ப அதிகம். அதனால் அவங்களையும் வந்து பாருங்கள், நல்லா இருப்போம். ஏன்னா பழைய ஆளுங்க வயசானவங்களுக்கு கூட பாருங்க, அவங்க வந்து கடந்த அந்த பாதை இப்படி நல்லா இருக்கும். நிறைய பாட்டு கண்ணதாசனே பாட்டுக்கிறாரு, இவங்க கூட பழைய பாருங்க பாருங்க. அதனால சொல்கிறேன், நம்ம பேர் என்னைக்கு எவன் ஒருத்த இருக்கும்போது பேர் எடுக்கிறியோ, இல்லாத போது இருந்தவங்க இருக்கும் போதே அவன் நல்லது பண்ணியிருந்தாதான் இறக்கும் போது வந்து அந்த பேர் நிலைச்சி நிற்கும் சார். சார் இப்போ தான் சார் சிசிடிவி கேமரா. அப்போல்லாம் சிசிடிவி கேமரா யார் நினைப்பீங்க? யாரா இருக்குன்னு நினைப்பீங்க? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். யார் தெரியுமா? இந்த தென்னையில் உட்காந்து பாரு, பல்லு இல்லாத பாட்டிங்க, அதான் சிசிடிவி கேமரா. தெருவில் போக சொல்லி பாருங்க, எல்லா பாட்டிங்க லைனாக இருக்கும். கண்ணாடி கருப்பு கண்ணாடி போட்டுன்னு பல்லு கொடுக்காது. எங்கே போகிறாங்கடி, இங்கே வராங்கடின்னு போக சொல்லியே சொல்லி போவோம். இங்கே போக சொல்லி, டேய் இவன் பாரு இவ்வளோ அழகாக போகிறான் பாரு, இவன் பாரு இவ்வளோ அழகாகிறான்டி, ஏ இவன் அந்த வீட்டுக்கு பொண்டாட்டி தாண்டி அப்படிலாம் சொல்லி கொடுக்கும். இதெல்லாம் தமாசா தெரியுமா கேட்க சொல்ல அந்த பாட்டிங்களா? அது தனி சகம் தான். அதனால தாத்தா பாட்டி விட்டுறாதீங்க. பல்லு இல்லைனா கூட பரவாயில்ல, பண்ணாது வாங்கி கொடுங்க அந்த பாட்டிக்கு, பால் வாங்கி கொடுங்க, நல்லா இருப்போம். இந்த தாத்தா பாட்டி விட்டுறாதீங்க. இன்னைக்கு தாத்தா பாட்டிலாம் உயிராலேன்னு இவன் சொல்லுவான் பாரு. எப்படிப்பா உங்க தாத்தா பாட்டிலாம் சொல்லுப்பா.
நான் போன விடவே சொல்லியிருப்பாங்களாண்டி, எங்கள் தாத்தா பாட்டி தான் எனக்கு உயிர் எப்பவுமே. பாருங்க, கடைசி வரையும் எங்கள் எங்கள் அப்பாவோட நான் டபுள் மடங்கு நல்லா காப்பாற்றேன் எங்கள் தாத்தா பாட்டி. எங்கள் தாத்தா பாட்டியை நான் விட்டுற மாட்டேன். இது வரையும் நான் எங்கள் தாத்தா வந்து தாத்தா எல்லா வீடியோவும் நான் சொல்லியிருப்பேன், தாத்தா தாத்தான்னு கூப்பிட மாட்டேன், மச்சான் மாமா மாதிரி தான் நாங்கள் பழகிப்போம், மாமா மச்சான் தான் கூப்பிட்டுப்போம். அதே மாதிரி அவருக்கு பிடிச்சதெல்லாம் எங்களுக்கு எல்லாமே வாங்கி கொடுப்பாரு, நிறைய வாங்கி கொடுப்பாருங்க. அதாவது வந்து எப்படி சொல்லுவார் பார்த்தீங்கன்னா, வெளியே வந்து பசங்க கூட சுத்தாதப்பா, நீ ஆஃபீஸ் இருந்தால் ஒரு நல்லது கெட்டது கற்றுக் கொடுப்பாரு, பசங்க கூட சுத்தாத, நல்லா படி, நல்லா படிச்சு பெரிய ஆளாவு, உனக்கு என்ன ஒன்றும் நான் எல்லாம் வாங்கி தரேன், என் பேச்சு கேட்டு நல்லபடியாக இருப்பா, நல்லா படிப்பா அப்படின்னு சொல்லுவார். அதுதான் எங்களுக்கு ஒரே ஆ பாசம்பா, பாசம்.
எங்கள் அம்மா மட்டும் லட்சுமி கூப்பிட்றியா? எப்படி அது? எங்கள் அம்மா மட்டும் லட்சுமி கூப்பிட்றியா? எது பாசம்?
அதான் அவங்களுக்கு வந்து இப்போ எப்படி தெரியுமா, நான் இருக்கும் அவங்க இருக்கும்போது அவங்க இருக்கும்போது நான் அவங்க அவங்க பேரை நான் சொல்லி கூப்பிட்டேன்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, அதுதாங்க எல்லாமே.
பாருங்க, எங்கள் அம்மாவை லட்சுமி கூப்பிட்றான். அதனால் நல்லா இருப்போம் சார். என்ன
எங்கள் பாட்டி கூட சும்மா கிடையாதுங்க, என்ன வேணுமோ வீட்டில் எல்லாமே. நேற்று கூட கேசரி கேட்டேன் சாயங்காலம், அழகாக உட்காந்து அழகாக செஞ்சு கொடுத்தாங்க கேசரி, தேனு மாரி இருந்துச்சுங்க, வாயில் அப்படியே ஊறுதுங்க, அட்டகாசமாக என்ன வேணுமோ செஞ்சு கொடுப்பாங்க எங்கள் பாட்டி கூட.
எங்கள் அம்மா பற்றி ஒரு சொல்லி ஆகணும், பெருமையை சொல்ல. எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணாங்க, அப்போல்லாம் ரொம்ப கஷ்டம் சார், இது நடந்த உண்மை இது. அப்போ வந்து வடை சுடுவாங்க. வடை சுடும் போது பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து சும்மா ஒரே ஒரு ஐம்பது கிராம் கடலை தான் இருக்கும். அந்த கடலையை போட்டு பூண்டு நெசுக்கி போட்டு எண்ணெய் கூட நூற்றி ஐம்பது எண்ணெய் தான் இருக்கும். அந்த நம்ம எண்ணெய் ஊற்றி அதில் நாங்கள் இருக்கிறது அஞ்சு பேர். ஆனால் அது வடையை தட்டி போட்டால் மிஞ்சி போனால் அந்த அஞ்சு வடை தான் இருக்கும். அந்த அஞ்சு வடையிலேயே எங்கள் அப்பா ரெண்டு சாப்பிடுவார், எனக்கு ஒன்று கொடுப்பாங்க, என் தம்பி என் தங்கச்சி கொடுப்பாங்க. எங்கள் அம்மா என்ன தெரியுமா பண்ணாங்க, எங்கள் அம்மா வடையே சாப்பிட மாட்டாங்க. எல்லாம் அந்த வடையை தோன்றதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க அம்மா. உண்மையாக சொல்கிறேன் சார், எங்கள் அம்மாலாம் இருக்கும் அந்த வடையை பார்த்து சந்தோஷப்படுவாங்க சார். எங்கள் அம்மா குழந்தை சாப்பிட்டு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க எங்கள் அம்மா. அப்போ தான் சொல்லுவோம், என்னம்மா நீ சாப்பிடலையா அம்மா? எங்கள் அப்பா நீ சாப்பிடல இல்லையா, குழந்தை சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. எங்கள் அம்மா நாங்கள் சாப்பிட்றத பார்த்து சந்தோஷம் வயிறு ரொம்ப சொல்லுவாங்க எங்கள் அம்மா. அதனால எங்கள் அம்மா விட்டவே மாட்டேன் சார். எல்லாம் சொல்லுவாங்க சார். எங்கள் வீட்டுக்கார அம்மா சரி, எங்கள் தம்பி வாய்ப்பு சொல்லுவோம், சண்டை போட்டுவேன். எங்கள் அப்பா எங்கள் அம்மா மண்ணோட மண்ணா போட்டோம், நான் வரேன், எங்கள் ஒன்றா கூப்பிட்டா அது நான் வர மாட்டேன் சொல்லுவேன். இந்த வார்த்தை தான் சொல்லுவேன். அதனால நீங்களும் சொல்கிற பெற்றவங்களை மட்டும் விட்டுறாதீங்க, அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. இப்போ கூட சொல்கிற பக்க பக்கம் வலது கை இடது கை ஏறானா, வலது கை பார்த்தினாக்கா அப்பா, இடது கை பார்த்தா அம்மா, ரெண்டு கை ரெண்டு கை விட்டுறாதீங்க. என்னைக்கே சந்தோஷம் வச்சுருங்க. நம்ம வாழ்க்கையில் டாப் லெவலாக இருக்கான். சாமிக்கு அடுத்து சாமியே யாரான அவங்க தான். அதனால பெத்தவங்களை மட்டும் விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ லைவாக வரும். அன்னதானம் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் பண்ணுறது. நீங்கள் போடுற வீடியோ லைக் தயவுசெய்து வீடியோ பார்க்க லைக் போட்டுருங்க. இல்லை லாஸ்ட்டாக அந்த வீடியோ பார்த்துட்டா லைக் போட்டு வீடியோ பாருங்கள். நல்லா இருப்போம் சார். எண்ணம் போல் வாழ்க்கை. நிறைய வண்டி வருது. அடுத்த வாரம் ஃபுல்லாக கடைங்க நிறையா இருக்கும். லீவ் எங்கும் போடல நாங்கள். வாங்க, நல்ல வண்டி தரேன்.
எண்ணம் போல் வாங்க சார். நன்றி, வணக்கம்.
இன்ஸ்டாகிராமில் கூட போய் பாருங்கள். Low budget Saravanan Instagram I D போய் ஃபாலோ பண்ணுங்கள். அதுலேயும் நிறைய கார் வீடியோலாம் போட்டிருப்போம்.
யூடியூப்ல இருக்குது, ஃபேஸ்புக்கில் இருக்குது.
இன்ஸ்டாகிராமில் இருக்குது, ட்விட்டரில் இருக்குது, நிறைய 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 ஆப்ஸில்.
டீசல்.
பெட்ரோல்.
நீங்க வர்றீங்க,
நாங்கள் தரோங்க.
ஏசி போட்டா சில்லர் இருக்கா?
வண்டி பார்த்தா கம்மனு இருக்கும்.
டீசல்.
பெட்ரோல்.
நன்றி, வணக்கம் சார்.